ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இந்த வருஷம் ஆனி மாச pournami girivalam ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அதுவும் சுக்கிரனின் நட்சத்திரமான பூராடம் நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷமான நாளுங்க. அன்னைக்கு அதிகாலை இரண்டரை மணியிலிருந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலை மூன்று மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. பொதுவா வியாழக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்தத்துல கிரிவலம் போறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனி மாசத்துல வர்ற pournami girivalam ரொம்பவே விசேஷமானதுங்க. சாதாரணமா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறதே எல்லா நல்லதையும் கொடுக்கும். அதுலயும் இந்த ஆனி மாச பௌர்ணமிக்கு அப்படின்னு தனிப்பட்ட சிறப்புகள் இருக்குங்க. பௌர்ணமி அன்னைக்கு நிலவோட சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். நிலவு நம்ம மனசுக்கும் எண்ணங்களுக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. முழு நிலவு பிரகாசமா இருக்கிறப்போ அதோட நல்ல சக்திகள் பூமிக்கு அப்படியே வருங்க. இந்த நேரத்துல கிரிவலம் வந்தா மனசுக்கு நிம்மதியும் தெளிவும் புது சக்தியும் கிடைக்கும். நிலவோட குளிர்ச்சியான வெளிச்சம் மனசை சாந்தப்படுத்துங்க. திருவண்ணாமலையில் அண்ணாமலையே சிவனோட அக்னி பிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு இந்த திருவண்ணாமலையை சுத்தி வர்றது சிவபெருமானை நேர்ல வழிபட்ட மாதிரிங்க. இப்படி கிரிவலம் வந்தா நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கி மனசு சுத்தமாகுங்க. annamalai மாதிரி பல புண்ணிய மலைகள்ல சித்தர்கள் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு வர்றாங்க அப்படின்னு ஐதீகம் இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறப்ப இந்த சித்தர்களோட ஆசீர்வாதம் முழுசா கிடைக்குங்க. கிரிவலம் போறப்ப சாதுக்களுக்கு அன்னதானம் செய்யறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சித்தர்கள் சாதுக்கள் ரூபத்துல கூட வரலாங்க. கிரிவலம் போறது நம்மளோட போன ஜென்ம பாவங்களையும் இந்த ஜென்ம பாவங்களையும் போக்குற ஒரு சிறந்த வழி. tiruvannamalai girivalam போனா நம்ம பாவங்கள் நீங்குவதோடு இனிமே பாவமே செய்யக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணமும் மனசுல வருங்க. மனசு சுத்தமானாலே முக்தி அடையலாங்க. பௌர்ணமி அன்னைக்கு முழு மனசோட கிரிவலம் வந்தா பணம், நோயே இல்லாத வாழ்க்கை, நினைச்ச காரியங்கள் கைகூடுங்க. குறிப்பா ஆனி மாச பௌர்ணமி குறிப்பிட்ட வேண்டுதல்களுக்கு ரொம்ப உகந்தது. ஆனி பௌர்ணமி அன்னைக்கு கணவன் மனைவி இரண்டு பேரும் குழந்தையை தோல்ல சுமந்து கிரிவலம் வந்தா நல்ல குழந்தைகள் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனி மாச பௌர்ணமி பெரும்பாலும் மூல நட்சத்திரம் அல்லது பூராடம் நட்சத்திரத்துல வரும். இந்த நாள்ல கடவுளுக்கு மா, பலா, வாழை அப்படின்னு முக்கணிகளை படைச்சு வழிபடுறது ரொம்பவே விசேஷங்க. அம்மனுக்கு முத்து ஆபரணங்கள் அணிவிச்சு வெள்ளருக்கம்பு, செண்பகப்பூ எல்லாம் போட்டு அர்ச்சனை செய்து முக்கணிகளையும் உளுந்த பருப்பு சாதத்தையும் நெய்வேத்தியமா படைச்சு வழிபட்டா செல்வ வளத்தை ஈர்க்குங்க. முழு நிலவு நாள்ல கிரிவலம் போறப்ப தெய்வீக சக்திகளோட நம்மளை இணைச்சுக்க ஒரு அருமையான வாய்ப்புங்க. இது ஆன்மீக வளர்ச்சியை அதிகப்படுத்தி மனசுக்கு அமைதியையும் தெளிவையும் தருங்க.
ஆக ஆனி மாச pournami girivalam அப்படிங்கிறது வெறும் உடம்பு சார்ந்த செயல் கிடையாதுங்க. நம்ம மனசையும் ஆன்மாவையும் சுத்தப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயணம். இந்த நாள்ல கிரிவலம் போறது பல நல்லதையும் கடவுளோட அருளையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது காலங்காலமா இருக்கிற ஐதீகங்க. இந்த ஆனி பௌர்ணமி அன்னைக்கு நீங்க திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போறீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.